இடைத்தேர்தலில் மாம்பழ சின்னம் தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் எங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து படித்து முன்னேற முடியும். இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு டிகிரி வாங்கிட்டு வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, விவசாயம் பண்றாங்க. படித்த பிள்ளைங்களா, எங்கள் வீட்டு பிள்ளைங்கன்னா அவ்வளோன்னா கிள்ளிக்கறியா போயிட்டாங்களா? அவங்க படிக்கிறாங்க, அவங்களுக்கான தகுதி, அவங்க படித்த படிப்புக்கு தகுதி இல்லாமல் அவங்க விவசாயம் பண்றாங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப கூலி வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு இருந்தாதான் நாங்களும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு எங்க பிள்ளைங்களும் போய் நல்லா சம்பாதிக்க முடியும். ஆனா இந்த திமுக வந்து இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு 10.5 அந்த இடஒதுக்கீடு வந்து தர மறுக்கிறாங்க. அது அவங்கள வந்து முறியடிக்கணும் அப்படின்னா இந்த மாம்பழ சின்னத்துல நாங்க ஜெயிச்சாதான் இது எங்களால முடியும். கஷ்டமா சின்னையாவும் பெரியாவும் போராடுறாங்க. அது எல்லாத்துக்காக தானே போராடுறாங்க. அவங்க வந்து தன்னுடைய இனத்துக்காக போராடல, மற்ற ஜனங்களுக்காகவும் தானே போராடுறாங்க. அது ஏன் இது மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, இந்த அரசியல்வாதிகளும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. எங்களை வந்து பலி எடுக்கணுன்றதுக்காகவே இந்த திமுக வந்து சதி பண்றாங்க. சதி பண்றதும் இல்லாம நம்மள மாதிரி இருக்கிற மத்த வன்னியர்களையும் வந்து அவங்க இழிவுபடுத்துறாங்க. எங்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு எதுவுமே எங்களுக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்க பெறாம அந்த திமுக பண்ணுது. அது கூட சேர்ந்துட்டு அவங்களும் அந்த சதி திட்டத்துக்கு துணை போடுறாங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் தெளிவா இருந்தாங்கன்னா நம்மளுக்கான இடஒதுக்கீடும் நம்மளுக்கு கிடைக்கும். மக்கள் தெளிவா அவங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நம்மளுக்கான, நம்ம பிள்ளைங்களுக்கான எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்கு. மக்களாகிய உங்க கையிலயும் இருக்கு. நீங்க நல்ல முடிவு எடுத்து மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.